மத்திய அரசின் 16வது நிதிக்குழு கூட்டம் நவம்பர் 18ஆம் தேதி சென்னை ITC grand Chola ஓட்டலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள் திமுக, அதிமுக, காங்கிரஸ், தேமுதிக, பாஜக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மாநில கட்சிகள் கலந்து கொண்டனர். அந்த வகையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக அக்கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் பி ஆனந்தன் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் கே ஜெய்சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு ஆனந்தன் பேசுகையில், GST வரியில் வசூலிக்கப்படும் 50% வரியை நேரடியாக அந்தந்த மாநில கணக்கில் செலுத்த வேண்டும் என்று பேசினார். அம்பேத்கர் போல மிடுக்காக உடையணிந்து இந்த நிதிக்குழு கூட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் பி ஆனந்த் கலந்து கொண்டார். இந்த நிதி கமிஷனும் சரி, RBIயும் சரி, சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டார். அதோடு அங்கு வந்தவர்கள் பேப்பர் பார்த்து படித்த நிலையில் ஆங்கிலத்தில் எவ்வித தயக்கமும் இன்றி தைரியமாக பல்வேறு கருத்துக்களை ஆனந்தன் பேசியது அங்கிருந்தவர்களை மிரளச் செய்தது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர், இந்த 16வது நிதி கமிஷன் ஏற்படுவதற்கு 1951ஆம் ஆண்டு டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் ஏற்படுத்திய அந்த சட்டத்தின் மூலமாக நிதி கமிஷன் 1952இல் ஆரம்பிக்கப்பட்டது என்றும் தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில்,
அங்கு பணம் கட்டக்கூடியவர்கள் பல பேர் கட்ட முடியாமல் பாதி நேரம் சென்ற பிறகு, கல்லூரி முடிந்த பிறகு அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். அதே போன்று OBC, MBC என்ற அவர்களுக்கு கட்ட வேண்டிய அந்த கல்வி கட்டண தொகையும் உரிய நேரத்திலே மாநில அரசாங்கங்கள் கட்டுவதற்கு வழி செய்ய வேண்டும். அதே போன்று மத்திய அரசினாலும் மாநில அரசினாலும் ஒதுக்கப்படுகின்ற அந்த தொகையை வேறொரு டிபார்ட்மெண்ட்டுக்காக அந்தந்த திட்டங்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற தொகையை, SC STக்காக ஒதுக்கப்படுகின்ற தொகையை வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றி அமைக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றோம். அதே போன்ற கல்வி உதவித்தொகை மட்டுமல்லாமல் இந்தியாவிலே GST வசூலிக்கப்படுகின்றது. அதாவது 50% மாநில அரசாங்கத்திற்கும் 50% மத்திய அரசாங்கம் GST வசூலிக்கப்படுகின்றது. அந்த GSTயை வசூலிக்கும் பொழுது நேரடியாக ஸ்டேட் கவர்மெண்ட் அக்கௌண்ட்டுக்கு 50%மும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அக்கௌண்ட்டுக்கு 50% செல்ல வேண்டும். அப்படி என்றால் தான் மத்திய அரசு எங்களுக்கு இந்த பணத்தை கொடுக்கவில்லை என்று ஒவ்வொரு மாநிலமும் குறைப்பட்டுக் கொள்வது நின்றுவிடும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொன்னோம். அதே போன்று இங்கே தமிழ்நாட்டிலே 1.5 கோடிக்கு மேலே MSME என்று சொல்லக்கூடிய SC STக்கு தொழில் மேம்பாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தொகையிலே 1 கோடி ரூபாய்க்கு மட்டுமே இனிமேல் அவர்களுக்கு சப்சிடி வழங்கப்படும் என்று 27/10/2024 அன்று ஒரு GO போட்டிருக்கின்றார்கள். அது மிகவும் SC ST மக்களை பாதிக்கக்கூடியது மற்றும் பொதுமக்களை பாதிக்கக்கூடியது. அதை திருத்திக் கொள்ள வேண்டும். மத்திய அரசாங்கம் அதற்கு உரிய நிதியை அளிக்க வேண்டும் என்பதை தெளிவாக கூறியிருக்கின்றோம். அதே போன்று RBIயை ஏற்படுத்தியதும் ஹில்டன் யங் கமிஷன் முன்னாடி அங்கே problem of Indian rupees and salvation of the problem என்று பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்த அந்த அறிக்கையின் பேரில் தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஏற்படுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அனைத்து மக்களுக்கான உரிய நிதியை அவரவர்கள் பாப்புலேஷன் என்ன என்ன அவர்களுடைய சதவீதம், மக்கள் தொகை சதவீதம் இருக்கின்றதோ அதன்படி நிதியை பகிர்ந்தளிக்க வேண்டும். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இதை செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். சப்போஸ் 23.7% எஸ்சி எஸ்டி இருக்கின்றார்கள். அதே போன்று 27 + 48 எம்பிசி பிசி இருக்கிறார்கள். அவர்களுக்கு தொகைக்கு ஏற்ப 3,28,000 கோடி இங்கே ஒதுக்கி இருக்கின்றார்கள் கடந்த ஆண்டு. அந்த 3,28,000 கோடியை அந்தந்த மக்களுடைய விகிதாச்சார அடிப்படையிலே அவர்களுக்கு பட்ஜெட்டிலே ஒதுக்கி அந்த மக்கள் நலனுக்காக செயல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி வந்திருக்கிறோம் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக.